ஏ சுசுக்கா சுசுக்கா அந்த பிள்ளைய காணவே இல்லை வீட்டில். ஆ ஹாலிடே அப்போ அந்த பிள்ளை எங்கே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்பா வீட்டில் இருந்தா. இப்போ இந்த பிள்ளை காலையில் வந்துட்டு எங்கே போயிடுச்சு சுசுக்கா பிள்ளை? எங்கே போனா ரெண்டு நாள் நேற்று ஃபுல்லாக? நேற்று எங்கே போனாங்க பார்க்கவே இல்லை அம்மா. ஒரு சத்தம் இல்லை நேற்று வீட்டில். நேற்று வீட்டில் சத்தம் இருந்துச்சா? நேற்று இது எல்லாமே இங்கேயே தான் இருந்தது. இந்த எல்லா திங்ஸும் வீட்டில் நேற்று இங்கே தான் இருந்தது. இந்த ப்ரெட்டு முந்தானத்து வேண்டி அந்த ப்ரெட்டு நேற்று ஃப்ரிட்ஜ் மேலேயே தான் இருந்தது. நீ நேற்று பார்த்த வாயை விட்டு ஒரு வார்த்தை கேட்கல, அம்மா ப்ரெட்டு தாமான்ட்டு. கொடுக்கும்போது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி அப்பா வீட்டில் இல்லை, வேலைக்கு போயாச்சு. காலையில் மணி ஒம்பது இருபது ஆகுது. ஆட்ட ஆரம்பிச்சாச்சு. சாப்பிடு. பால் குடிச்சது எப்போ தானே? இந்தாங்க. நேற்று ஃபுல்லாக எங்கடி போன சுசுக்கா? உன்னை தேடி தேடி பார்த்தா காணவே இல்லைன்னு சத்தம் போட சுசுக்காவை. நேற்று எங்கே போனேன்? சிரியானவளுக்கு ஷேக்கன் கற்றுக்கிட்டோம்ல நம்ம இப்போ. சிரியானவ நான் ஷேக்கன் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஷேக்கன் ஃபஸ்ட்டு சிட்டோனு, அப்புறம் ஷேக்கன், சரியா? ம் பட்டு. அது எப்படி உன் உள் மனசு எப்படி அமைதியாயிருது? ஆள் மனசுக்குள்ளே சொல்லி வைப்பியா? அப்பா இருந்தா அமைதியாயிரு அமைதியாயிருன்னு சொல்லுவியா மீனாக்கு?